நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய ஹெச்எஃப் சினை மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. போன ஈத்தில் பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறந்த மாடுங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விலை மற்றும் இதர தகவல்களுக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.